ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி. ஓம் ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த இருநூற்றி எண்பத்தி ஐந்தாவது சிறப்பு பதிவு வெற்றிக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் உபதேசிக்கும் துர்க்கை வழிபாடு என்ற தீபாவளி சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் பதினேழு ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக Psychic Reiki எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் சகோதரர் திரு பி கே சரவணகுமார் அவர்களது சேனலில் என்னுடன் நிகழ்த்திய நேர்காணலிலும் இவை குறித்த விவரங்களை கூறியுள்ளேன். அதன் லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. தேவைப்படுவோர் அதனையும் பார்க்கலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் Psychic Reiki பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வரவிருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்வில் தீப ஒளி மலர இப்பதிவானது மிகவும் உதவும். தீபாவளி கொண்டாட பல காரணங்கள் கூறப்பட்டாலும் மிக முக்கியமானது ஸ்ரீகிருஷ்ணர் கொடிய நரகாசுரனை வதம் செய்தபோது தன்னை அழித்த நாளை மக்கள் சுபதினமாக கொண்டாடி மகிழ வேண்டும் என்று ஸ்ரீகிருஷ்ணரிடம் அவன் வரம் வாங்கியது. ஸ்ரீகிருஷ்ணர் அவதாரத்தில் கம்சன் உள்ளிட்ட பல அசுரர்களை இளவயதிலேயே அவர் அழித்ததாக வரும். தோல்வியே காணாத ஸ்ரீகிருஷ்ணர் மகாபாரத யுத்தத்தின் போது வெற்றிக்கு ஸ்ரீ துர்காதேவி என்ற யோக மாயாவின் வழிபாடு இல்லாமல் வெற்றி பெற இயலாது என்று அர்ஜுனனிடம் கூற, அவனும் அவ்வாறே அன்னையை பலவாறாக போற்றி துதித்து அவர் நல்லாசிகளை பெற்றான். அத்துடன் ஸ்ரீகிருஷ்ணரும் அன்னையின் அரும் பெரு மகிமைகளை எடுத்துரைக்கிறார். நமது தமிழகத்தில் போருக்கு முன்னர் மன்னர்கள் கொற்றவை என்ற துர்க்கையை வழிபடும் வழக்கம் இருந்தது. மகாபாரதத்திலும் சர்வ லட்சணங்கள் பொருந்திய அர்ஜுனன் உலூபி மகன் அரவானை கள பலியாக அந்த அன்னைக்கு ஸ்ரீகிருஷ்ணரின் அறிவுரையின்படி பஞ்சபாண்டவர்கள் பலி இட்டனர். அவரது அவதாரத்துக்கே அன்னை எத்துணை பெருந்துணையாக இருந்துள்ளார்கள் என்பது பலரும் அறியாத விஷயம் ஆகும். அது என்ன என்று முதலில் நாம் பார்ப்போம். கொடிய அசுரனான கம்சன் தன் தங்கைக்கு உற்ற துணைவராக வசுதேவரை தேர்ந்தெடுத்து மணமுடித்து மகிழுடன் தேரில் அழைத்துச் சென்றபோது வானில் ஓர் அசரீரி எழுந்தது. ஹே கம்சா, இப்போது இத்தனை மகிழ்ச்சியுடன் செல்லும் உனக்கு இவர்களுக்கு பிறக்கும் எட்டாவது குழந்தையாலேயே மரணம் ஏற்படும் என்பதே அது. அளவு கடந்த ஆத்திரமடைந்த கம்சன் அவ்விருவரையும் மதுரா சிறைச்சாலையில் அடைத்து வைத்து பிறந்த குழந்தைகள் அனைத்தையும் கால்களை பிடித்து தூக்கி தரையில் அடித்து கொன்று வந்தான். இவ்வாறு ஆறு குழந்தைகள் இறந்தன. ஏழாவது குழந்தையாக தேவகியின் கருவில் தங்கிய ஆதிசேஷனின் அம்சமான பலராமனை யோகமாயா என்ற மகா துர்க்கை வசுதேவரின் முதல் மனைவியாக ஆயர்பாடியில் இருந்த ரோஹிணியின் கர்ப்பப்பையில் சேர்த்து விட்டார்கள். பின்னர் அவர்களே கோகுலத்தில் இருந்த ஆயர்களின் தலைவரான நந்தகோபரின் மனைவி யசோதையின் கருவில் உதித்தார்கள். அப்போது அவர்கள் இட்ட ஆணையின்படி எட்டாவது குழந்தையாக ஆவணி மாதம் அஷ்டமி திதியில் அவதரித்த ஸ்ரீகிருஷ்ணரை சிறை காவலாளிகள் யோக மாயாவின் சக்தியால் அயர்ந்து தூங்க கடும் மலையில் ஆதிசேஷன் கூடையில் இருந்த ஸ்ரீகிருஷ்ணருக்கு குடைபிடிக்க வெள்ளமென ஓடிய யமுனை ஆற்றை கடந்து தனது நண்பர் நந்தகோபரின் அரண்மனைக்கு சென்று அங்கு பெண் குழந்தை பெற்றிருந்த யசோதா உணராமல் அந்த குழந்தையை கிருஷ்ணருக்கு பதில் மாற்றி எடுத்து வந்தார் வசுதேவர். உறக்கத்திலிருந்து விழித்த காவலாளிகள் கம்சனிடம் வந்து குழந்தை பிறந்த விவரம் தெரிவித்தனர். கம்சன் ஓடோடி வந்தான். என்ன, பெண் குழந்தையா? இதுவா என்னை கொல்லப் போகிறது? கடகடவென சிரித்த அவன் வழக்கம்போல் குழந்தையின் கால்களை பிடித்து தரையில் தலையை அடிக்க எத்தனித்தான். அப்போது கலகலவென சிரித்த அன்னை யோகமாயா தன் சுய உருவத்துடன் பத்து ஆயுதங்கள் ஏந்திய திருக்கரங்களுடன் வானத்தில் ஏறி, மூடனே, உன்னை அழிக்கப் போகின்றவன் ஏற்கனவே கோகுலத்தில் அவதரித்து விட்டான். உன் அசுர குணங்களை மாற்றி அவனிடம் மன்னிப்பு கேட்டு பிழைக்கும் வழியை பார் என்று கூறி மறைந்தார்கள். அதன் பின் எண்ணற்ற அசுரர்களை அரக்கி பூதனை முதற்கொண்டு கம்சன் கோகுலத்துக்கு அனுப்பினான். ஆனால் யோகமாயா துர்க்கையின் துணையுடன் நின்ற குழந்தையை அவனால் ஒன்றும் செய்ய இயலவில்லை. கண்ணனுக்கு மகாவிஷ்ணுவின் ஒன்பதாவது அவதாரத்தில் மூத்த சகோதரியான யோகமாயா அவருக்கு வெற்றி திலகமிட்டு வாழ்த்தி மகிழ்ந்தார். அவரின் மகிமைகளாக அர்ஜுனன் துதித்த துதிகளை இப்போது நாம் பார்ப்போம். போரை எதிர்கொள்ளும் முன்னர் எதிரிகளின் தோல்விக்கு துர்கா ஸ்தோத்திரத்தை கண்ணன் ஆணையின்படி அர்ஜுனன் கூற துவங்கினான். ஹே சித்தசேனானி, உயர்ந்தவளே, ஆலயத்தில் வசிப்பவளே, குமாரி, காளி, கபாலி, பத்ரகாளி, மகாகாளியே, உனக்கு என் வணக்கம். சண்டியே, லோக ரட்சகியே, என்னை ரட்சிப்பாயாக.
வரவர்ணினி, காத்தியாயினி, பாக்கியம் செய்தோருடன் நிற்பவளே, பலவிதமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டவளே, அஷ்டகுல பிரகரமே, வாளும் சூலமும் ஏந்தியவளே, கிருஷ்ணனுக்கு மூத்தவளாய் நந்தகோபர் குலத்தில் வந்தவளே, எருமை தலை கொண்ட மகிஷாசுரனை அழித்தவளே, கௌசிகி, மஞ்சள் உடை அணிந்தவளே, மகிஷ படைகளினிடையே அட்டகாசம் செய்தவளே, போருக்கு தலைவியே, உனக்கு நமஸ்காரம். உமையவளே, ஷாகாம்பரி, சைதன்யாஷினி, ஹிரண்யாஷி, விருபாஷி, சுதும்ராஷி, உமக்கு வணக்கம். வேத ஸ்ருதியே, மகா புண்ணியவதியே, நீயே வித்யாக்களின் பிரம்ம வித்யாவாகவும் மகா உடலமைப்புடைய பெரிய சக்தியாகவும் தோன்றுகிறாய். படையணிகளின் தலைவியே, துர்க்கையே, வேதங்களின் தாய் என்று போற்றப்படுபவளே, போர்க்களத்தில் வீரக்கனலாக நிற்பவளே, நீ போற்றுதற்கு உரியவள். ஓ ஆதிமா சக்தியே, தூய்மையான உள்ளத்துடன் இந்த தர்மத்துக்கான போரில் உன் அருளால் நான் வெற்றி அடைவேனாக. எதிரிகள் கோட்டையினை பாலைவனம் ஆக்கும் அச்சம் கொடுப்பவளே, உனக்கு நிகரில்லை. அசுரர்களை அழித்தவளே, நீயே ஜம்பனி, நீயே மோகினி, நீயே மாயா, நீயே பெருந்தெய்வம், நீயே சாவித்திரி, நீயே ஜனனி, நீயே பிரபாவதி, நீயே பிரகாசம். சந்திரன் மற்றும் சூரியனை ஆள்பவள் நீயே. குரு ஆசிரியர்களின் ஞானம் நீ, தளபதிகளின் வீரம் நீ. அன்னையே, உன்னை துதித்து உன் அருளாசிகளை வேண்டி இந்த தேரில் நான் ஏறுகிறேன் என்று வேண்ட, அங்கே அவனது அருமையான துதிகளால் அகமகிழ்ந்த அன்னை துர்க்கை தன் சர்வ அலங்காரங்களுடன் ஆயுத பூஷணியாக சிம்ம வாகனத்தில் அவன் முன் தோன்றினார்கள். அர்ஜுனா, இந்த போரில் எனது சகோதரனும் பகவான் மகாவிஷ்ணுவின் அவதாரமான ஸ்ரீகிருஷ்ணனின் உதவி கிடைப்பது மட்டும் அல்ல, இடி விழுவது போல் யுத்தம் ஆரம்பமாகும் இந்த போரில் என் பரிபூர்ண நல்லாசிகளுடன் எந்த எதிரியாலும் வெல்ல முடியாதவனாக இந்த போரை துவங்குவாயாக என்று ஆசீர்வதித்தார். அதன் பின் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனிடம், அர்ஜுனா, அன்னைக்கு நீ சொன்ன இந்த துதியினை காலையில் எழுந்த பின் சொல்பவர்களுக்கு யட்சர்கள், ராட்சசர்கள் மற்றும் கொடிய பிசாசுகளால் எந்த நேரத்திலும் பயம் இல்லை. இந்த ஸ்லோகத்தை சொல்பவன் எந்த ஒரு அடிமைத்தளையிலிருந்தும் விடுபடுவான். கோட்டைகளையும் படைகளையும் ஆபத்தின்றி கடந்து செல்வான். வெற்றியே உருவான அந்த ஜனனியை, லோக மாதாவை நானும் வணங்கி இந்த போரை உனது சாரதியாக துவங்குகிறேன் என்றார். இந்த பிரபஞ்சமே அன்னை மாயாதேவிக்கு கட்டுப்பட்டே இயங்குகிறது. சுத்த மாயையாகிய அன்னையின் கீழ் இயங்கு சக்திகளாக பல தெய்வங்கள் இயங்குகின்றன.
அசுத்த மாயைதான் கொடிய காமம், லோபம், மதம், ஆச்சாரிய என்ற மும்மலங்கள் ஆகும். இந்த அசுர மாயையான சக்திகள் அத்துமீறும் போது உலகில் அதர்மம் தலைவிரித்து ஆடுகிறது. அப்போது சுத்த மாயாவான தேவி தோன்றி அசுர சக்திகளை அழித்து தர்மத்தை மீட்டெடுக்க அவதாரம் செய்கிறார்கள். பெருமாள் மூன்றாவது எடுத்த வராக அவதாரத்தில் அவ்வாறே உலகை மீட்டெடுத்தார். அவரது சகோதரியும் உற்ற துணையுமான அன்னையும் இப்போது வராகி அவதாரம் எடுத்து உலகை காக்க வந்துள்ளார்கள். அவரது அவதார ரகசியத்தை வரவிருக்கும் பதிவு இருநூற்றி எண்பத்தி எட்டில் அகத்தியர் மகான் ஜீவனாடி கூறும் அதிரடி தகவல்களாக நாம் காண இருக்கிறோம். ஆகவேதான் ஹிரண்யாட்சகன் என்ற அசுரனை அழித்த வராகமூர்த்தி போல் ஹிரண்யாட்சை என்ற தீய சக்திகளை வதம் செய்து உலகை ரட்சிப்பவராக இந்த தேவியை அர்ஜுனன் தன் துதியில் போற்றுகிறான். தேவி மகாத்மியம் அன்னையின் அருள் மகிமையை கூறும் ஞான கடலாகும். அதிலிருந்து முக்கியமான சில துளிகளை மட்டும் பருகி இப்பதிவை நாம் நிறைவு செய்வோம். மகாமாயையான துர்க்கையை நினைத்த மாத்திரத்தில் எல்லா உயிர்களின் பயங்களும் அகலும். பரம மங்களமான நல்லறிவை தருபவள் அவள். வறுமை, துன்பம், பயம் அனைத்தும் இந்த அன்னையை நினைத்தாலே உடன் அகலும். தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு சர்வசதா காலமும் உபகாரங்கள் செய்வதையே உற்ற தொழிலாக கொண்ட கருணைக்கடல் அன்னை ஆவார். சிவனின் சரிபாதி சக்தியான முக்கண் படைத்த திரியம்பகியாகிய அன்னை வெண்பொட் ஜோதியாக ஒளிருகிறார்கள். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அன்னையை அரண் போல் பாதுகாப்பாக கொண்டவர்களுக்கு பிறரால் இழைக்கப்படும் இடர் என்பதே கிடையாது. அவர்களே பிறருக்கும் பாதுகாவலாக ஆகின்றார்கள். ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி, ஜெய ஜெய ஸ்ரீதேவி, ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி, ஜெய ஜெய ஸ்ரீதேவி, ஜெய ஜெய ஜெயந்தி மங்கள காளி, ஜெய ஜெய ஸ்ரீதேவி, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி என்று அந்த அன்னை காமாட்சியின் திருப்பாதங்களை வேண்டியபடி இப்பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வர இருக்கும் தீப ஒளி திருநாளில் வெண்பொற் ஜோதியாகிய அன்னை ஆதிசக்தி துர்கா பரமேஸ்வரியின் அருள் உங்களை ரட்சிக்கட்டும். இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் zero four five two four two zero eight five one nine என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.